Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் முதல் நாள் கல்லூரியில் நடந்த வாக்குவாதத்திற்கு ஒரு அருமையான விளக்கத்தை பெரியவா கொடுத்தார்கள். அதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இதை சொன்னவர் நெய்வேலி சந்தான கோபாலன் அவர்கள். ஒரு நாள் எங்கள் கல்லூரியில் ஒரு சிறு விவாதம் வந்தது. அப்போது அவர்கள் சங்கீத மும்மூர்த்திகள் 3 பேருமே சமஸ்கிருதம் மற்றும் தெலுங்கில்தான் பாடியிருக்கிறார்கள். எனவே தெலுங்கும் சமஸ்கிருதமும் இல்லை என்றால் சங்கீதமே இல்லை என்று தெலுங்கர்கள் கூறினார்கள். தமிழ் சுத்த வேஸ்ட் என்றார்கள். சாதாரணமாக நான் மொழிகளுக்கிடையில் எந்த வித்தியாசமும் பார்ப்பதில்லை. ஆனால் அவர்கள் இப்படி சொன்னதும் எனக்கு மனதுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஆகையால் நானும் பதிலுக்கு, ஏன் தமிழில் தேவாரம் திருவாசகம் எல்லாம் இல்லையா, பழந்தமிழர் இசை எல்லாம் இல்லையா என்று வாதாடினேன். அவர்களுக்கு பெரும்பான்மை பலம் இருந்ததால் தனியே வாதாடி கொண்டிருந்த என் வாதம் எடுபடவில்லை. அதற்குள் கல்லூரி முடிந்து அன்று சோர்ந்து போய் கிட்டத்தட்ட அழுத நிலையில் வீட்டுக்கு போனேன். என் முகவாட்டத்தை கண்ட என் தாயார் என்ன விஷயம் என்று விசாரித்தார்கள். நானும் சொன்னேன். ஆனால் இதை ஒரு பொருட்டாகவே மதிக்காத என் அம்மா, நாளைக்கு காஞ்சிபுரத்துக்கு போய் பெரியவாளை தரிசனம் பண்ண போறேன், நாளைக்கு காலேஜுக்கு லீவ் போட்டுட்டு நீயும் வா என்றார். எனக்கோ மனசங்கடம். நம் வருத்தத்தை பற்றி அம்மா கொஞ்சம் கூட கவலைப்படவில்லையே என்று. அன்று இரவு முழுவதும் தூக்கமே வரவில்லை. எனவே அடுத்த நாள் கல்லூரிக்கு செல்லாமல் காஞ்சிபுரம் செல்வது என்று தீர்மானித்தேன். எனக்கு ஓவியம் வரைவதில் ஆர்வம் உண்டு. எனவே நான் வரைந்த சங்கீத மும்மூர்த்திகளின் தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரிகள் ஆகியோரின் ஓவியங்களை மகா சுவாமிகளுக்கு காட்டி ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதில் மிகவும் ஆர்வமாக இருந்தேன். மறுநாள் நானும் என் அம்மாவும் மகா சுவாமிகளின் தரிசனத்துக்காக காத்திருந்தோம். தரிசனமும் நன்றாக கிடைத்தது. நான் கொண்டு சென்றிருந்த ஓவியங்களை சுவாமிகளின் அருகிலிருந்த உதவியாளர் மூலமாக சுவாமிகளிடம் கொடுத்தேன். அந்த 3 படங்களையும் பார்த்த பெரியவா, இதெல்லாம் யார் வரைஞ்சா என்றார். அந்த உதவியாளர் என் பெயரையும் ஊரையும் கேட்டார். சொன்னேன். அப்படியே பெரியவாளிடம் சொன்னார். உடனே பெரியவா, அந்த குழந்தையை என் முன்னாடி வர சொல்லு என்றார். நானும் அம்மாவும் போனோம். எங்களை உட்காரச் சொன்னார். அதற்கு முன் அவரை அவ்வளவு கிட்டத்தில் பார்த்ததோ அவருடன் பேசியதோ இல்லை என்பதால் ஆச்சரியம், சந்தோஷம், பயம் என பலவித உணர்ச்சிகளுடன் எதிரே அமர்ந்திருந்தேன். என்னுடைய படிப்பு பற்றி எல்லாம் விசாரித்தார். நானும் சங்கீத கல்லூரியில் படிப்பதாக கூறினேன். அப்போது ஒரு சன நேரம் முதல் நாள் நடந்த வாக்குவாதத்தை பற்றி பெரியவாளிடம் சொல்லி அதற்கு தீர்வு கேட்கலாமா என்று தோன்றியது. அப்படி செய்தால் அதிக பிரசங்கி என்று நினைத்துவிடப் போகிறார்களே என்று என்னை நானே அடக்கி கொண்டு விட்டேன். ஓவியங்களை பார்த்த பெரியவா சங்கீத மும்மூர்த்திகளின் கீர்த்தனைகளை பாடச் சொன்னார். 3 பேருடைய கீர்த்தனைகளிலும் ஒவ்வொன்று பாடினேன். பிறகு அந்த ஓவியங்களை பற்றி விசாரித்தார். அதில் முத்துசுவாமி தீட்சிதரின் கையிலுள்ள வீணையில் நான் ஒரு தவறு செய்திருந்தேன். முத்துசுவாமி தீட்சிதரின் வீணை மற்ற வீணைகளைப் போல் இல்லாமல் யாழி மேல் பக்கமாக இருக்கும். ஆனால் எவ்வளவு முயன்றும் ஏனோ அந்த இடம் மட்டும் எனக்கு சரியாகவே வரைய வரவில்லை. ஆகையால் எல்லா வீணைகளையும் போல் யாழியை கீழ்ப்பக்கமாகவே வரைந்திருந்தேன். அந்த தவறை சுட்டிக்காட்டிய பெரியவா அந்த வீணை தீட்சிதருக்கு சாக்ஷாத் கங்காதேவியே அனுகிரகம் பண்ணி கொடுத்தது. அதை மாத்துறது தப்பு, அடுத்த தரம் வரும்போது அதை சரியா வரைந்து எடுத்துண்டு வா என்றார். பிறகு இவாளோட ஜீவிய சரித்திரம் தெரியுமா உனக்கு என்றார். நானும் ஓரளவுக்கு தெரியும் பெரியவா என்றேன். தெரிஞ்ச மட்டும் சொல்லு என்றார். இவா 3 பேரும் திருவாரூர்ல பிறந்தா என்று நான் ஆரம்பித்ததுதான் தாமதம். உடனே நிறுத்து என்று சைகை செய்த பெரியவா தொடர்ந்தார். அவர் வாக்கிலேயே சொல்கிறேன். தர்சனாத் அப்ர சதஜீ ஜனநாத் கமலாலயே காச்சியாம் தூ மரணான் முக்தி ஸ்மரணே அருணாச்சலே. இதற்கு என்ன அர்த்தம்னா, சிதம்பரம் நடராஜமூர்த்தியை தரிசனம் பண்ணினா மாதிரி முக்தி சிதம்பரத்தை அப்ர சதஸ்னே சொல்லியிருக்கு. சபைனா சித் சபைதான், சபாபதினா நடராஜமூர்த்தி தான். ருத்ரத்துல கூட சபாப்யோ சபாதிப்யச்சவோ நமோ நமோ அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்பேற்பட்ட மகா சபையான பொன்னம்பலத்தை தரிசனம் பண்ணணும். அடுத்து ஜனநாத் கமலாலயே, இதற்கு கடைசியில் வரேன். காச்சியாம் து மரணான் முக்தி அப்படின்னா காசியிலே போய் ஜீவனை விட்டா மோக்ஷம். இது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கிற சமாச்சாரம்தான். ஸ்மரணே அருணாச்சலே, சிதம்பரம் நடராஜ மூர்த்தியை தரிசனம் பண்ணிண்டா முக்தின்னா இங்கே அருணாச்சலேஸ்வரர் நினைச்சுண்ட தச்சனத்திலே அந்த நிமிஷத்திலேயே முக்தி. இப்போ கமலாலயம் சமாச்சாரத்துக்கு வருவோம். ஜனநாத் கமலாலயேன்னா திருவாரூர்ல பிறந்தால் முக்தி. அந்த ஓவியங்களை காட்டி இவ 3 பேருமே திருவாரூர்ல பிறந்திருக்கா. அங்கே பிறந்ததுனாலேயே ஜீவன் முக்தால் ஆயிட்டா.
இப்போது என்னிடம், ஆமா உனக்கு ஒரு சமாச்சாரம் தெரியுமோ? இந்த திருவாரூர் நம்ம தஞ்சாவூர் ஜில்லால தான் இருக்கு என்று பெரியவா சொன்னார். ஆமாம் என்பது போல் நான் தலையை ஆட்டினேன். அவ எந்த பாஷையில பாடியிருந்தாலும் அவ பிறந்த இடம் நம் தமிழ்நாடுதான். அப்படி பார்த்தா சங்கீதத்தினுடைய பிறப்பிடமே நம் தமிழ்நாடுதான்னு சொல்லலாம் இல்லையா என்று கேட்டார். தமிழ்நாடு இல்லைன்னா சங்கீதமே இல்லைன்னு சொல்லிடலாமே இல்லையா என்றார் பெரியவா. பாஷைங்கிறது நம் மனசுல நினைக்கிறதை வெளிப்படுத்துகிற ஒரு கருவிதான். அதனாலே அவ தமிழ்ல பாடலையேன்னு நாம் ஒன்றும் வருத்தப்பட்டுக்க வேண்டாம் என்று பெரியவா சொல்ல, முதல் நாள் கல்லூரியில் நடந்த வாக்குவாதத்திற்கு ஒரு அருமையான விளக்கம் நான் கேட்காமலேயே கிடைத்தது. பெரியவாளின் மேற்படி விளக்கத்தை கேட்டு நான் எப்படிப்பட்ட உணர்ச்சியில் இருந்தேன் என்பதை எனக்கு விவரிக்க தெரியவில்லை. என் கண்களில் கரகரவென்று கண்ணீரே வந்துவிட்டது. சங்கீத மும்மூர்த்திகள் பலவிதமான தெய்வங்களை பற்றி பாடியிருக்கிறார்கள். அது எந்த தெய்வத்தை பற்றி இருந்தாலும் ஒவ்வொரு முறை நான் பாடும்போதும் நான் நினைத்து கொள்ளும் ஒரே தெய்வம் நம் கருணை கடலாம் காஞ்சி மகான் ஒருவர்தான் என்று நெய்வேலி சந்தான கோபாலன் அவர்கள் தம் அனுபவத்தை பகிர்ந்துள்ளார். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.